ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது வாழையை பற்றி பார்ப்போம். வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துவார்கள். அதற்கு இன்னொரு அர்த்தமும் சொல்லலாம். வாழையின் பூ, தண்டு, காய், பழம், இலை என அனைத்தும் பயன் தருகிறது. அதுபோல நாமும் மற்றவர்களுக்கு பயன் தரும் வகையில் வாழ வேண்டும் என்று அர்த்தம் சொல்லலாம். வாழைப்பழம் செரிமானத்திற்கு மிகவும் நல்லது. மலச்சிக்கல் உள்ளவர்களுக்கு வாழைப்பழம் அருமருந்து. இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தும் தன்மை வாழைப்பூவுக்கு உண்டு. வாழைப்பூவின் மேலிருக்கும் தோல் பகுதியை நீக்கி பூக்களை எடுத்து பூக்களின் தடிமனான தண்டு பகுதி தோல் பகுதியை நீக்கி இதழ்களை பசையாக அரைத்து பெரிய நெல்லிக்காய் அளவு எடுத்து அரை டம்ளர் மோருடன் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வர மாத விலக்கின் போது ஏற்படும் அதிக அளவு இரத்தப்போக்கு பிரச்சனை சரியாகும். இரத்த மூலம் சீத கழிச்சல் குணமாகும். இரத்தத்தை உறைய வைக்கும் தன்மை வாழைப்பூவுக்கு உண்டு. இது இரத்த சோகை வராமல் தடுக்கும். வாழைப்பூவில் vitamin A, C, E, potassium, calcium, இரும்பு சத்துக்கள் உள்ளன. இந்த சத்துக்கள் நம் உடலை பலப்படுத்தும். வாழையின் அனைத்து பகுதிகளும் துவர்ப்பு சுவையை அடிப்படையாக கொண்டவை. அதிக இரத்தப்போக்கு பிரச்சனைக்கு துவர்ப்பு சுவை உடைய உணவுகள் மருந்தாக விளங்குகிறது. சிறுநீரக கற்களால் அவதிப்படுபவர்களுக்கு வாழைத்தண்டு ஒரு வரப்பிரசாதம். வாழைத்தண்டு உப்பு, பூண்டு, மிளகு இவற்றை எடுத்துக்கொள்வது நல்ல பலன் தரும். வாழைத்தண்டை சிறு துண்டுகளாக்கி அரைத்து சாறு எடுத்து அதனுடன் பூண்டு தட்டி போட்டு உப்பு சேர்த்து நீர் விட்டு கொதிக்க வைத்து இதனுடன் மிளகு பொடி சேர்த்து சாப்பிடும்போது சிறுநீரக கற்கள் கரைந்து வெளியேறும். வாழைத்தண்டு சிறுநீரக கற்களை உடைக்கும் தன்மை கொண்டது. சிறுநீர் தாரையில் ஏற்படும் எரிச்சல் புண்களை சரி செய்யும். தேவையில்லாத கொழுப்புச்சத்தை குறைக்கக்கூடியது. உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் மற்றும் ஊட்டத்தை தரவல்லது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.